சிவபெருமான் பிறந்தது எப்படி என்று தெரியுமா? இதுவரை எங்கும் இந்த கதையை கேட்டிருக்க முடியாது. சிவபெருமான் அடிமுடி காண முடியாதவர் என்றும் அவருக்கு பிறப்பு இருப்பு கிடையாது என்பதும் நம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த பூமியில் முதன் முதலில் அவர் எவ்வாறு தோன்றினார் என்ற கதையும் நாம் இதுவரை அறிந்தது இல்லை. அதை பற்றிய புராண கதையை இந்த வரலாறு கூறுகிறது. சிவபெருமான் எப்போது பிறந்தார்? இந்து மதம் உலகின் உயர்ந்த மதங்களில் ஒன்று. இந்து மதத்தில்தான் உலகின் மிக உயர்ந்த கருத்துக்கள் பலவனும் ஆய்ந்து அலசப்படுகின்றன. இதில்தான் பண்டைய கால வேதங்களான ரிக்வேதம், யசுர்வேதம், சாம மற்றும் அதர்வன வேதங்கள் என்ற 4 வகை சமஸ்கிருத வேதங்களும் தமிழ் வேதமான 12 திருமுறைகளும் அடக்கம். சிவபுராணம். திருமுறைகள் என்பது பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு அடியார்களும் இறைவனின் மனதிற்கு உகந்தவர்களின் மூலமாக இறைவனை நேரடியாக தந்த சில போதனைகளும் அடக்கம். அவ்வாறு அருளப்பட்ட புராணங்கள் 12 திருமுறைகளாக தொகுக்கப்பட்டன. அதில் சிவபுராணம் என்பது 8ஆம் திருமுறை. அதில் சிவபெருமானது பெருமை முழுவதுமாக கூறப்பட்டிருக்கிறது. மாணிக்க வாசகர். சிவபுராணம் என்பது கிபி 9ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் வாழ்ந்த மாணிக்க வாசகரினால் இயற்றப்பட்ட திருவாசகம் என்னும் சைவ தமிழ் நூலின் ஒரு பகுதி. திருவாசகத்திற்கு உருகாதோர் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று போற்றப்படும் சிறப்பு பெற்ற இந்நூலின் முதல் பகுதியாக சிவபுராணம் அமைந்துள்ளது. பிரம்மன். பல யுகங்களுக்கு முன் படைக்கும் கடவுளான பிரம்மனுக்கும் அவரது தந்தையான பாற்கடல் அதிபன் பரந்தாமனுக்கும் ஒரு பெரும் பிரச்சனை உருவெடுத்தது. அது யாதெனில், இருவரில் பெரியவர், அதாவது பெருமை மிக்கவர் யார் என்பதே அந்த போட்டி. தன்னை படைத்த தந்தை மகாவிஷ்ணுவிடமே தனது தோல் வலிமையை காட்டிக் கொண்டிருந்தார் படைக்கும் கடவுள் நான்முகன். அப்போது தேவலோகத்தில் ஒரு அதிசயம் தோன்றியது. ஜோதி வடிவம். கண்ணிமைக்கும் கன நேரத்தில் ஒரு ஜோதி வடிவம் அவர்கள் முன்னே தோன்றியது. ஆயிரம் ஆயிரம் சூரியனின் ஒளி ஜுவாலையுடன் நெருப்பு வடிவமாக, ஆனால் குளிர்ச்சி பொருந்தியதாக அது விளங்கியது. அந்த லிங்க வடிவத்தைக் கண்டவுடன் காக்கும் கடவுளும் படைக்கும் கடவுளும் முடியைக் காண ஒருவரும் அடியைக் காண ஒருவரும் முடிவெடுத்து ஆதியும் அந்தமும் அற்ற அந்த ஜோதியை தொடர்ந்தனர். தேடல் பல யுகங்கள் தொடரவே இறுதியில் அழிந்து கழித்த இருவரும் தம்மை விட பெரிய சக்தி இவரே என்று அறிந்து அவன் பாதம் பணிந்தார்.
tamilvoice.com.
அவரே சிவம். இதுவே இறைவனின் முதல் லிங்க தரிசனமாக அறியப்படுகிறது. சரி, அப்படியானால் பிரம்மனும் விஷ்ணுவும் ஆகிய இவர்கள் தங்கள் இருவரையும் விட சக்தி மிக்க மூலவனை அறிந்திருக்கவில்லையா? அப்படி ஒருவர் இருப்பதை அவ்விருவருக்கும் தெரியாதா? இல்லை சிவம் என்ற சர்வசக்தி மிக்க இறைவன் அன்றுதான் பிறந்தாரா? இல்லை என்பதை சிவனின் முதல்வன், அவனை தலைவன் என்பதை உலகிற்கு எடுத்துக்காட்டவே ஏற்பட்ட விளையாட்டு இது.
உலகம் என்பது இங்கு மண்ணையும் வெறும் மனிதரையும் குறிப்பது அல்ல. தேவர், அசுரர், கந்தர்வர், முனிவர், கிரகங்கள், அசுரத்திற்கு பாலகர்கள், யட்சகர்கள், மனிதர்கள் என்று அனைவரும் உணர்த்தவே இந்த திருவிளையாடல். விஷ்ணு ஆதியும் அந்தமும் அற்ற அந்த பரம்பொருளின் பெயர் சிவன் என்று சைவர்கள் அழைக்கிறார்கள். அந்த ஆதி பரம்பொருளை சங்கு சக்கரம் தாங்கிய விஷ்ணுவை மூலமாக கண்டு அவரையே மகாவிஷ்ணு என்று அழைப்பர். வடகலை தென்கலை நாமம் தரித்த வைஷ்ணவ சிரோன்மணிகள். ஆதியும் அந்தமும் அற்ற, உயர்வும் தாழ்வும் அற்ற, இகமும் பரமும் அற்ற, இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் அப்பாற்பட்ட ஆதி பரம்பொருளை ஈசன் என்று அழைக்கப்படுகின்ற பிரம்மம் அர்த்தநாரீஸ்வரர். இவர் ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல எனில் இவர் அர்த்தநாரியா? மனிதல் தீர்ந்தார் ஆணும் பெண்ணும் உண்டு. பூமிதனில் படைக்கப் பெற்ற மற்ற உயிரினத்திற்கும் ஆணும் பெண்ணும் உண்டு. இவை அனைத்தும் இறைவனின் படைப்பு. இப்படி இரு பிரிவுகள் உலகில் வாழும் உயிரினங்களுக்கு மட்டும்தான் தேவை. ஏனெனில் உலகின் சுழற்சி என்பது உயிர்கள் தோன்றுவதில் தான் உள்ளது. ஒவ்வொரு வகை உயிரினமும் தனது வம்சத்தை விருத்தி செய்ய இனப்பெருக்கம் செய்கிறது. அவ்வாறு உயிரினம் உண்டாக்க ஆண் பெண் அமைப்புகளில் உயிரினங்களில் வேண்டும். அவ்வாறு இனப்பெருக்க உறுப்புகளை தாங்கி நிற்க உயிரினங்கள் இரு பாலாக படைக்கப்பட்டன. அந்த இனப்பெருக்க உறுப்புகளை கொண்டே அந்தந்த உயிரினங்களின் வழித்தோன்றல்கள் சீராக உருவாகின்றன. இப்போது பரபிரம்மத்திற்கு வருவோம். இனப்பெருக்கம் செய்யவே உயிரினங்கள் ஆண் பெண்ணாக படைக்கப்பட்டிருப்பதை கண்டோம். இவை அனைத்திற்கும் மூலவரான இறைவன் இவைகளுக்கு எல்லாம் அப்பாற்பட்டவர். அவருக்கு கருப்பையில் பிள்ளை சுமந்து வம்சம் வளர்க்க வேண்டியது இல்லை. எனவே அவர் ஆண் என்றோ பெண் என்றோ இருக்க வேண்டிய அவசியமில்லை. எனவேதான் அவர் எதற்கும் அப்பாற்பட்டவர் என்று கூறுகிறோம். பரபிரம்மத்தின் ஆண் உருவகமே ஆதிசங்கரன். இந்த ஆதிசங்கரை பிரம்மனாகவும் விஷ்ணுவாகவும் அழித்தல் தொழில் செய்யும் கால பைரவனாகவும் அவதரிக்கின்றனர். பரபிரம்மத்தின் பெண் உருவமே ஆதிசக்தி. திருமூலனின் மந்திரம் தனது வழிநெடுகிலும் ஊருகி சீரெட்டுவது இந்த பரபிரம்மத்தையே. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் என பிறந்து மனிதனை தனது மனுப்பிறவை தவிர்க்க வேண்டுமாயின் இந்த பிறவியிலேயே இறைவனை பற்ற வேண்டும் என்று வள்ளுவம் குறிப்பது இந்த பரம்பொருளே. அல்லாஹ் இங்கு சிவம் என்று எவர் அழைக்கப்படுகிறாரோ அந்த பரம்பொருளை இஸ்லாத்தின் அல்லாஹ் என்று விളിக்கப்படுகிறார். அவரை வைஷ்ணவத்தில் விஷ்ணு என்றும் அந்த பரம்பொருளை கிறிஸ்தவத்தில் ஜெகோவா என்றும் அழைக்கப்படுகிறார். பற்பல நாடுகளும் பல மொழிகளும் மக்களும் காலமும் பிரம்மத்திற்கு வழங்கியிருக்கும் பெயர்கள் வெவ்வேறு. அவனே ஒருவன். அவனே ஆதியும் அந்தமும் அற்ற உயர்வும் தாழ்வும் இகமும் பரமும் அற்ற இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் அப்பாற்பட்ட ஆதி பரம்பொருள் ஈசன் என்று அழைக்கப்படுகின்ற பரபிரம்மம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.